ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்வரின் பெண் குழந்தைகள் பாதுகாப்பு சட்டம். ஸோ இந்த ஸ்கீமை பற்றி தான் நம்ம டீட்டெயிலாக இந்த வீடியோவில் வந்து நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இந்த ஸ்கீமில் வந்து யாரெல்லாம் அப்ளை பண்ணலாம், ஸோ யார் எலிஜிபிள், இந்த ஸ்கீமில் வந்து ஜாயின் பண்ணுறதுக்கு யார் எலிஜிபிள் அப்படின்னு பார்க்கலாம். நெக்ஸ்ட்டு எப்படி அப்ளை பண்ணணும், எங்கே அப்ளை பண்ணணும், இது அப்ளை பண்ணுறதுக்கு என்னென்ன டைப் ஆஃப் டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் நம்மளுக்கு தேவைப்படும் அப்படின்றத, யாரெல்லாம் அப்ளை பண்ணலாம் அப்படின்றத டீட்டெயில்ஸ் எல்லாமே நம்ம ஒன் பை ஒன்னாக நம்ம பார்க்க போகிறோம். இந்த chief minister girl protection ஸ்கீமில் பொறுத்த வரைக்கும் பெண் குழந்தைங்களுக்கு மட்டும், அதாவது ஆண் வாரிசு இருக்கக்கூடாது அந்த குடும்பத்தில், பெண் வாரிசு மட்டும், அதாவது பெண்கள் மட்டும் இருக்காங்க அப்படின்னா இந்த ஸ்கீம் வந்து தாராளமாக அப்ளை பண்ணலாம். இந்த ஸ்கீமை பொறுத்த வரைக்கும் ஸ்கீம் 1 அண்ட் ஸ்கீம் 2 அப்படின்னு சொல்லி ரெண்டு டைப் ஆஃப் ஸ்கீம்ஸ் வந்து இந்த ஸ்கீமில் வந்து அவைலபிளாக இருக்குது. ஸ்கீம் 1 என்ன பெனிஃபிட்ஸ் இருக்குது, ஸ்கீம் 2ல் என்ன பெனிஃபிட்ஸ் இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். இந்த ஸ்கீம் 1 பார்த்தீங்க அப்படின்னா உங்கள் குடும்பத்தில் ஒரே ஒரு பெண் குழந்தைகள் தான் இருக்கிறாங்க அப்படின்னா அவங்க பேரில் 50,000 ரூபாய் ஃபிக்ஸட் டெபாசிட் பண்ணுவாங்க. ஸோ அந்த ஃபிக்ஸட் டெபாசிட் பண்ணிவிட்டு அதுக்கான ரிசிப்டையும் உங்ககிட்ட கொடுப்பாங்க. ஸோ ஃபேமிலியில் இருக்கிற ஒரே ஒரு சைல்டு. ஸோ எங்கே டெபாசிட் பண்ணுவாங்க அப்படின்னா Tamil Nadu power finance and infrastructure development and corporation limited. So என்ற அந்த இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுடைய பெண் குழந்தைங்க பேரில் 50,000 ரூபாய் ஃபிக்ஸட் டெபாசிட் பண்ணுவாங்க. இது வந்து ஃபேமிலியில் ஒரே ஒரு பெண் குழந்தைகள் தான் இருக்கிறாங்க அப்படின்றதுக்கான ஸ்கீம்ஸ். நெக்ஸ்ட்டு ஸ்கீம் 2 என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா உங்கள் ஃபேமிலியில் ரெண்டே ரெண்டு பெண் குழந்தைகள் இருக்கிறாங்க, உங்கள் குடும்பத்தில் ஆண் வாரிசு இல்லை அப்படின்றதுக்கான இது. ஸோ இதில் வந்து ஸ்கீம் 2வில் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு பெண் குழந்தைகள், ஒரு பெண் குழந்தைங்க பேரில் 25,000 ரூபாவும், ஸோ இன்னொரு பெண் குழந்தைகள் பேரில் 25,000 ஃபிக்ஸட் டெபாசிட் பண்ணுவாங்க. அது அந்த ரிசிப்ட்டும் உங்கள்கிட்ட கொடுப்பாங்க, வித் ரிசிப்டோடு உங்களுக்கு கொடுப்பாங்க. ஸோ இது வந்து இதுவும் எங்கே டெபாசிட் பண்ணுவாங்க அப்படின்னா Tamil Nadu power finance and infrastructure development corporation of limited அப்படின்றத இதில் வந்து உங்களுடைய பெண் குழந்தைகள் ரெண்டு பேருடைய பேர்லையும் இதில் வந்து ஃபிக்ஸட் டெபாசிட் பண்ணுவாங்க. சரி, நெக்ஸ்ட்டு இந்த ஸ்கீம் 1ல் ஒரு குழந்தைங்கள், ஸ்கீம் 2ல் வந்து ரெண்டு பெண் குழந்தைகள் இருக்காங்கன்னா அவங்க பண்ணலாம். ஸோ 3 குழந்தைங்களுக்கு வந்து இப்போதைக்கு வந்து அந்த ஸ்கீமில் வந்து எந்த வித சேஞ்ச், அதாவது எந்த வித ஆப்ஷன்ஸும் சொல்லலை. 3 பெண் குழந்தைகள் இருக்காங்க அப்படின்னா. ஸோ ஒரு சில டைமில் பார்த்தீங்க அப்படின்னா அதுக்கு வந்து ஒரு சில ரெக்கமெண்டேஷன் மூலமாக அவங்க வந்து பண்ணுவாங்க. மற்றபடி 3 குழந்தைகள் இருக்காங்க அப்படின்னா அப்ளை பண்ணுறதுக்கு வாய்ப்பு கம்மி தான். நெக்ஸ்ட்டு இதில் வந்து என்ன ரீசனுக்காக தமிழக அரசு வந்து இந்த ஸ்கீம்ஸை வந்து கொண்டு வந்தாங்க அப்படின்றத நம்ம பார்க்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா குழந்தைகளுடைய கல்வி. ஸோ அந்த பெண் குழந்தைங்களுடைய கல்வி வந்து படிக்கணும் அப்படின்ற ஒரு நோக்கத்துக்காக. ஸோ அந்த 10ஆம் வகுப்பு படிக்கிற வரைக்குமே இந்த ஸ்கீமில் வந்து பார்த்திங்க அவங்க ஜாயின் பண்ணணும் அப்படின்னா அந்த குழந்தைங்க வந்து 10ஆம் வகுப்பு வரைக்கும் வச்சும் கண்டிப்பாக படிக்கணும். எதனா ஒரு ஸ்கூல்ஸில் வந்து கண்டிப்பாக ஜாயின் பண்ணி படித்தா தான் இந்த ஸ்கீமில் வந்து அவங்க எலிஜிபிள் ஆவாங்க. இல்லை அப்படின்னா எலிஜிபிள் ஆகக்கூடாது. அதேமாரி அந்த குழந்தைங்க வந்து அண்டர், அதாவது 18 வயசுக்குள்ளேயே மேரேஜ் பண்ணியிருக்கக்கூடாது. ஸோ அது ரொம்ப முக்கியம். 10ஆம் வகுப்பு வச்சு 10ஆம் வகுப்பு வரைக்குமாவது அவங்க வந்து கண்டிப்பாக படிக்கணும். 18 வயசுக்குள்ளே கல்யாணம் மேரேஜ் பண்ணக்கூடாது. ஸோ அதுதான் இந்த ஸ்கீம்ஸோடைய முக்கியமான ஸோ பெண்கள் வந்து இந்த சொசைட்டியில் வந்து அவங்க வந்து நல்ல தைரியமாக இருக்கணும் அப்படின்றதுக்காக இந்த ஸ்கீம்ஸை வந்து தமிழக அரசு வந்து கொண்டு வந்திருக்காங்க. நெக்ஸ்ட்டு இந்த ஸ்கீம்ஸில் இருக்கிற ஒரு சில பெனிஃபிட்ஸ் எல்லாம் என்ன அப்படின்றத நம்ம பார்க்கலாம். இந்த ஸ்கீமில் அந்த உங்களுடைய பெண் குழந்தைகளை வந்து ஜாயின் பண்ணுறாங்க அப்படின்னா ஆஃப்டர் 6 இயர்ஸ்க்கு அப்புறமா பார்த்தீங்க அப்படின்னா இயர்லி இயர்லி 1800 இன்சென்டிவ் வந்து உங்களுக்கு வந்து கண்டிப்பாக கிடைக்கும். இயர்லி இயர்லி தான் 1800 உங்களுக்கு வந்து கிடைக்கும். இந்த ஸ்கீமை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஸ்கீமில் ஜாயின் பண்ணிவிட்டு 5 இயர்ஸ் ஒன்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஸ்கீம்ஸை வந்து நீங்கள் ரினிவல் பண்ணணும். எங்கே அப்படின்னா ஸோ தமிழ்நாடு அந்த பவர் ஆஃப் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் அப்படின்ற இடத்துலையே நீங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய குழந்தைகளை நீங்கள் கூட்டிகிட்டு போயிட்டு ஸோ அவங்களுடைய டேட்டாஸ் டீட்டெயில்ஸ் எல்லாத்தையுமே நீங்கள் வந்து கொடுத்து திருப்பியும் நீங்கள் வந்து 5 இயர்ஸ் ஒன்ஸ் ரினிவல் பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த கேஷை வந்து நீங்கள் எப்போ வந்து ரிசீவ் பண்ணிக்க முடியும் அப்படின்னா அந்த குழந்தை வந்து 18 வயசு முடிஞ்சதுக்கப்புறமா நீங்கள் வந்து அந்த கேஷை வந்து ரிசீவ் பண்ணிக்க முடியும். ஸோ இந்த ஸ்கீமில் வந்து முதல்ல பார்த்தீங்க அப்படின்னா டேரெக்டாக ஆஃபீஸில் போய்ட்டு அப்ளை பண்ணுற மாதிரி இருந்தது. இப்போ நீங்கள் இ-சேவை சென்டர்ஸ்லேயே எங்கே வேணாலும் அப்ளை பண்ணுற ஆப்ஷன்ஸ் வந்து இதில் இந்த ஸ்கீம்ஸில் வந்து கொண்டு வந்திருக்காங்க. அதனால் நீங்கள் பயப்படாமல் எங்கே வேணாலும் அப்ளை பண்ணலாம். ஸோ அதுக்கான டாக்குமெண்ட்ஸ் எல்லாத்தையுமே நீங்கள் ப்ரிப்பேராக வச்சுக்கிறது ரொம்பவே நல்லது. ஸோ ஸ்கீம் 1ல் நீங்கள் 50,000 ரூபாய் உங்களுடைய பெண் குழந்தைங்க மேலே டெபாசிட் பண்ணுறாங்க அப்படின்னா அந்த குழந்தை வந்து 18 இயர்ஸ் கம்ப்ளீட் ஆனதுக்கப்புறமா அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய அமௌண்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா 3 லட்ச ரூபா, அதாவது 3,00,232 ரூபா உங்களுக்கு வந்து கிடைக்கும். ஸோ அதாவது அந்த குழந்தைகள் பேரில் அவங்களுக்கு டிடி எடுத்து கொடுத்துருவாங்க. அந்த டிடியை அந்த குழந்தையுடைய அக்கௌண்ட்லேயே டெபாசிட் பண்ணுற மாதிரி இருக்கும். 18 இயர்ஸ் கம்ப்ளீட் ஆனதுக்கப்புறமா அந்த குழந்தை பேர்லேயே ஒரு அக்கௌண்ட்டை நீங்கள் ஓப்பன் பண்ணுற மாதிரி இருக்கும். ஓப்பன் பண்ணி இந்த டிடியை அந்த குழந்தையுடைய பேர்லேயே அந்த பேங்க்லேயே டெபாசிட் பண்ணணும். ஸ்கீம் 2 பொறுத்த வரைக்கும் ஒரு குழந்தைக்கு அதாவது 25,000 ரூபாய் டெபாசிட் பண்ணுவாங்க. ஸோ ரெண்டு குழந்தைக்கு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு குழந்தைக்கு வந்து 1,50,000 ரூபாவும் 100 குழந்தைக்கு பார்த்தீங்க அப்படின்னா 1,50,000 ரூபாவும் ப்ரொவைட் பண்ணுவாங்க. ஸோ அந்த தனித்தனி இந்த அமௌண்ட்டை அவங்கவுங்களுடைய குழந்தைங்களுடைய அக்கௌண்ட்லேயே டெபாசிட் பண்ணுவாங்க, அதாவது டிடியாக கொடுப்பாங்க. நெக்ஸ்ட்டு இந்த ஸ்கீமில் வந்து ஜாயின் பண்ணணும் அப்படின்னா என்னென்ன எலிஜிபிலிட்டிலாம் இருக்குது அப்படின்றத நம்ம கண்டிப்பாக பார்க்கலாம். ஸோ கண்டிப்பாக இந்த ஸ்கீமில் வந்து நீங்கள் ஜாயின் பண்ணணும் அப்படின்னா ஸோ உங்களுடைய family must be have a annual income வந்து 72,000 ரூபாய்க்குள்ளே இருக்கணும். ஸோ இதில் வந்து ஒரு சில சேஞ்சஸ் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ கண்டிப்பாக இன்னும் இதில் வந்து இருக்கிற ஒரு சில ஆப்ஷன்ஸை வந்து வேவர் பண்ணி ஸோ ஈஸியாக அப்ளை பண்ணுற ஆப்ஷன்ஸை வந்து கொண்டு வர போகிறாங்க. ஆனால் ஆனுவல் இன்கம் பார்த்திங்க அப்படின்னா 72,000 ரூபாய்க்குள்ளே இருக்கணும். நெக்ஸ்ட்டு பார்த்திங்க அப்படின்னா உங்களுடைய குடும்பத்தில் ஆண் வாரிசு இருக்கக்கூடாது. ஸோ இது முழுக்க முழுக்க பார்த்திங்க அப்படின்னா பெண் குழந்தைகளுக்கு மட்டும்தான். அதேமாரி உங்களுடைய இதில் வந்து ஆண் வாரிசு இருக்கக்கூடாது அப்படின்றத சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு அந்த குழந்தை வந்து எதனா ஒரு ஸ்கூல்ஸில் வந்து கண்டிப்பாக ஜாயின் பண்ணி படிக்கணும் அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. இந்த ஸ்கீம்ஸ் வந்து முடிகிற வரைக்கும் அந்த குழந்தை வந்து பார்த்திங்க அப்படின்னா மேரேஜ் பண்ணக்கூடாது. அதாவது பிலோ 18 இயர்ஸ்க்குள்ளே அந்த குழந்தைக்கு வந்து மேரேஜ் பண்ணக்கூடாது. எதனா ஸ்கூல்ஸில் வந்து கண்டிப்பாக படிச்சுட்டே தான் இருக்கணும் அந்த பிலோ 18 இயர்ஸ் வரைக்கும்.
நெக்ஸ்ட்டு இந்த ஸ்கீமில் வந்து ஜாயின் பண்ணணும் அப்படின்னா என்னென்ன டைப் ஆஃப் டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் நம்மளுக்கு தேவை, ஸோ என்னென்ன வேணும் அப்படின்றத நம்ம ஒன் பை ஒன்னாக நம்ம பார்க்கலாம். ஸோ இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நெசசரி டாக்குமெண்ட் பார்த்திங்க அப்படின்னா Aadhaar card, ration card, next family income certificate. கண்டிப்பாக வந்து உங்களுடைய இன்கம் வந்து 72,000 ரூபாய் அப்படின்றதுக்கான டீட்டெயில்ஸ் வந்து கண்டிப்பாக வேணும். ஸோ உங்களுடைய இன்கம் சர்டிஃபிகேட் வேணும், மேரேஜ் சர்டிஃபிகேட் இல்லை அப்படின்னாலும் இன்விடேஷனை வச்சுக்கலாம். ஸோ உங்களுக்கு ரெண்டு பேருக்கு வந்து நீங்கள் மேரிட் அப்படின்னா ஸோ மேரிட் இன்விடேஷன் கூட நீங்கள் வைக்கலாம். நெக்ஸ்ட்டு கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் வேணும், மெடிக்கல் சர்டிஃபிகேட், அதாவது உங்களுக்கு வந்து ஆண் வாரிசு இல்லை அப்படின்றதுக்கான, அதாவது ஸோ நீங்கள் இந்த ஸ்கீமில் ஜாயின் பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக குடும்ப கட்டுப்பாடு வந்து கண்டிப்பாக அதுக்கான சர்டிஃபிகேட் வந்து கண்டிப்பாக இதில் வந்து நீங்கள் ஆட் பண்ணுற மாதிரி இருக்கும். நெக்ஸ்ட்டு பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஆண் குழந்தைகள் இல்லை அப்படின்றான சர்டிஃபிகேட், மெயில் சர்டிஃபிகேட் வந்து கண்டிப்பாக நீங்கள் வந்து சப்மிட் பண்ணணும். ஸோ அதுக்கு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா குடும்ப கட்டுப்பாடுக்கான அந்த சர்டிஃபிகேட்டை நீங்கள் வச்சு தாசில்தார்கிட்ட அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். நெக்ஸ்ட்டு குழந்தைகளுடைய birth certificate, family photo. So இதெல்லாமே நீங்கள் யூஸ் பண்ணி நீங்கள் வந்து பார்த்திங்க அப்படின்னா இ-சேவை சென்டர்லேயே நீங்கள் அப்ளை பண்ணலாம். ஸோ குழந்தை வந்து செகண்ட் குழந்தை, அதாவது ஃபஸ்ட்டு குழந்தை பிறந்து, ஸோ ரெண்டாவது குழந்தை பிறந்து 3 வயசுக்குள்ளே நீங்கள் வந்து இந்த ஸ்கீமில் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ அதுக்கப்புறமா நீங்கள் அப்ளை பண்ணீங்க அப்படின்னா 10 வயசோ அல்லது 12 வயசோ இருக்கும்போது அப்ளை பண்ணீங்க அப்படின்னா இதுக்கு வந்து எலிஜிபிள் கிடையாது. அதனால் 3 வயசுக்குள்ளே, அதாவது ரெண்டாவது குழந்தை 3 வயசு இருக்கும்போதே நீங்கள் வந்து இந்த ஸ்கீமில் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ இந்த ஸ்கீமை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஆன்லைன்லையும் அப்ளை பண்ணலாம், ஆஃப்லைன்லையும் அப்ளை பண்ணலாம். ஸோ ஆன்லைனில் அப்ளை பண்ணணும் அப்படின்னா இந்த நெசசரி டாக்குமெண்ட்ஸ் எல்லாத்தையுமே நீங்கள் எடுத்துகிட்டு நீங்கள் போய்ட்டு அப்ளை பண்ணிக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா ஸோ இந்த நெசசரி டாக்குமெண்ட்ஸை எடுத்துக்கிட்டு டிஸ்ட்ரிக்ட் சோஷியல் வெல்ஃபேர் ஆஃபீஸர், அதுக்கப்புறம் child development project officer, extension officer, social welfare officer, அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா ரூரல் வெல்ஃபேர் ஆஃபீஸர் உமன், அதுக்கப்புறம் டிஸ்ட்ரிக்ட் ப்ரோக்ராம் ஆஃபீஸர். ஸோ இந்த மாதிரி இடத்துல போயிட்டு நீங்கள் வந்து அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த ஆஃபீஸ் எல்லாமே பார்த்திங்க அப்படின்னா ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்லேயும் அது அந்த அந்த தாலுக் ஆஃபீஸ்லேயே இருக்கும். ஸோ நீங்கள் அங்கே போயிட்டு கூட நேரில் நீங்கள் அப்ளை பண்ணலாம். ஸோ பெட்டராக நீங்கள் வந்து இவ்வளோ தூரம் போய் அலையத்தை விட இ-சேவை சென்டர்ஸ்லேயே நீங்கள் வந்து இந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாத்தையுமே, அதாவது Aadhaar card, ration card, community certificate, அதுக்கப்புறம் நோ மெயில் அதாவது மேல் அப்படின்றதுக்கான சர்டிஃபிகேட், அதாவது ஆண் குழந்தைகள் இல்லை அப்படின்றதுக்கான சர்டிஃபிகேட், அதுக்கப்புறம் குடும்ப கட்டுப்பாடு பண்ணதுக்கான சர்டிஃபிகேட். ஸோ இந்த சர்டிஃபிகேட் எல்லாத்தையுமே நீங்கள் எடுத்துகிட்டு போயிட்டு உங்களுடைய நியர்பையாக இருக்கிற இ-சேவை சென்டர்ஸ்லேயே நீங்கள் வந்து பயப்படாமல் அப்ளை பண்ணலாம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for watching.